அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. Pongal offer collection வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம ட்ரைப்ளே Tasla kadai தாங்க, வித்தவுட் ஹேண்டில் தாங்க ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. மொத்தம் அஞ்சு பீஸ் கொண்ட செட்டு வந்து நம்ம ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சைஸ் பார்த்திங்கன்னா இருபது சிஎம்ங்க, one point five litre capacity கொண்டதுங்க. Price வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. செகண்ட் ஒன்று வந்து டுவெண்ட்டி டூ சிஎம், ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி, ப்ரைஸ் வந்து எழுநூற்றி இருபத்தொம்போதுங்க. தேர்டு ஒன்று வந்து twenty four C M, two point five litre capacity கொண்டதுங்க. Price வந்து எழுநூற்றி தொண்ணூற்றொம்போதுங்க. திக்னஸ் வந்து two point five mm thickness கொண்டதுங்க. ட்ரைப்ளேனாவே அடிப்பிடிக்காது, நம்ம எது செஞ்சாலும் அடிப்பிடிக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் சிஎம் வந்து three point six litre capacity, price வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. லாஸ்ட் ஒன்று வந்து twenty eight C M, four point one litre capacity கொண்டதுங்க. Price வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. எந்த பீஸ் எந்த சைஸ் ரெண்டு பீஸ் எடுத்தாலும் ஒரு தாளிப்பு கரண்டி வந்து நம்ம பொங்கல் ஆஃபரில் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்காங்க. சைஸ் வந்து மூணு வந்து தாளிப்பு கரண்டி இருபது கேஜியில் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ரெண்டு பீஸ் எடுத்தால் ஒரு தாளிப்பு கரண்டி வந்து ஃப்ரீங்க. எந்த சைஸ் எடுத்தாலும் WhatsApp order தாங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான இந்த ட்ரைப்ளே Tasla கடையில் வந்து பொங்கல் ஆஃபரில் வந்து தான் நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. WhatsApp order தாங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.